அண்ட் எக்ஸ்பிரஸ் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் கேலம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் இல்ல இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த எஸ்ஐஆர் திருத்தம் வந்து இப்போதான் வந்திருக்குது தகுதி உள்ள வாக்காளர்கள் இடம்பெற வேண்டும் என்பதுதான் ஏன்னா இப்ப ஒரே பூத்துல எங்களுடைய பொதுச் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணாதாட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த எஸ்ஐஆரை நாங்கள் வரவேற்றிருக்கிறோம் காரணம் ஒரே அட்ரஸ்ல முன்னூத்தி பேர் இருக்கிறாங்க இப்போ ஒவ்வொரு பூத்துலையும் நாங்கள் களத்துல போய் பார்க்குறோம் இறந்தவங்க குறைஞ்சபட்சம் ஐம்பது பேர் இருக்காங்க இதே ஆயிரம் மேல இருக்கிறதுல நூறு பேர் இருக்கிறாங்க அப்ப இறந்தவங்கெல்லாம் இந்த வாக்கள் பட்டியலிருந்து எப்ப நீக்கிறது இதுக்கு நாங்கள் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியது இருந்தது இப்போ அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஜனநாயக ரீதியாக டிரான்ஸ்பரன்சியா வெளிப்படைத் தன்மையாக விசாரணை பண்றாங்க விசாரணை பண்றவங்க யாரு பிஎல்ஓ அவங்க இங்க மண்ணை சேர்ந்தவங்க தான் இந்த பகுதியை சேர்ந்தவங்க தான் அந்த பகுதியில் நன்கு அறிமுகமானவங்க அவங்க இருக்கிறத விவரத்தை சொல்கிறாங்க அதில் எங்கள் பிஎல்ஏ டூ நாங்கள் அவங்களுக்கு தேவையான அந்த வழிகாட்டுதல் இப்போ சில இதில் கண்டுபிடிக்க முடியலன்னு எங்கள் கிட்டே சொல்கிறாங்க அதை நாங்கள் கண்டுபிடிச்சு சொல்கிறோம் அவே எஸ்ஐஆரை அளவில் சிறப்பு தீர்த்த அனைத்து அண்ணாத முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தமிழி எடப்பாடி அவர்கள் இதை நாங்கள் வரவேற்கிறோம் ஏன்னா முறைப்படி இதை வந்து நம்ம செய்யணும் அப்படின்றத நாங்கள் கோரிக்கையாகவும் வச்சுருக்கிறோம் இது சம்மந்தமாக சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸரை வந்து டெல்லியில் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் கலவச்சல அவருடைய வழிகாட்டுதலோடு சட்ட அமைச்சர் முன்னாள் சட்ட அமைச்சர் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினரான சண்மு அவர்களும் மேலவை உறுப்பினர் இன்பத்துறை அவர்களும் அது சம்பந்தமாக நேரடியாக போய் நாங்கள் கொடுத்துருக்குறோம் போல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் பிரவீன்குமார் ஐஏஎஸ் அவர்களிடத்துல நாங்கள் எல்லோருமே சென்று அந்த கோரிக்கைகளை முறைவாக இதை வெளிப்படை தன்மையாக இதை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் இடங்களில் இருக்கு இப்போ ஏற்கனவே வடகிழக்கு பரவாயில்ல அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் பெய்யும் எல்லாத்துக்கும் தெரியும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இந்த துவா புயல் வந்து உருவானது இலங்கையில துன்சம் பண்ணிடுச்சு இங்கே பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் ஏறத்தாலும் ரெண்டு லட்சம் முதல்ல ஒரு லட்சம் ஏக்கர்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் ஒன்றரை லட்சம்னு சொன்னாங்க இப்போ ரெண்டு லட்சம் ஏக்கர் வந்து நீரில் மூழ்கி போய் அங்கே வந்து மக்கள் விவசாயிகள் வந்து கண்ணீரில் இருக்கிறாங்க அதே போல் உயிரிழப்புகளும் ஏற்பட்டு இருக்கிறது ஆகவே அரசு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலும் கூட இந்த உயிரிழப்பும் பயிர் வந்து தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த மக்களுக்கு தேவையான இழப்பீடு காப்பீடு நிவாரணம் இதெல்லாம் போர்க்கால அடிப்படையில் கொடுக்கணுன்றது அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு தொடர்ந்து இந்த புயலை எதிர்கொள்வதில் இந்த அரசு முறையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தார்களா என்ற கேள்வி வருகிற போது இந்த சேதாரங்களை எல்லாம் பார்க்கிற போதும் இழப்பீடுகளை பார்க்கிற போதும் இன்னும் கவனமாக இந்த அரசு செயல்பட்டிருக்கலாமோ இதை மக்களை பாதுகாக்க தவறிவிட்டதோ என்கிற கவலை தான் விவசாய ஏற்பட்டிருக்கிறது மக்களிடத்திலும் ஏற்பட்டிருக்கிறது அதை புயல் காலங்களிலே அரசு விழிப்புணர்வோடு மக்களுக்கு தேவையான அந்த முன்னெச்சரிக்கை செய்திகளை கொடுக்கணும் முதல்ல கொண்டு போய் அந்த செய்திகளை சேர்க்கணும் அதுவே நிறைய பேர்த்துக்கு தெரியல அதே போல் பார்த்திங்கன்னா அந்த பழைய காலங்களால பேருந்து விபத்து தென்காசியில் ஏழு பேர் இறந்து போனாங்க நேற்று பார்த்திங்கன்னா பிள்ளையார்பேட்டியில் திருப்பத்தூர் பக்கத்தில் கிட்டத்தட்ட பதினோரு பேர் மேலே இறந்து போயிட்டாங்க பெண்கள் உட்பட இதெல்லாம் ஆழ்ந்த வேதனையை ஏற்படுத்துகிறது மழைக்காலங்களில் உரிய எச்சரிக்கைகள்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது சாலை போக்குவரத்துக்கெல்லாம் கூடுதல் கண்காணிப்பு கொண்டு வரணும் அவே பொதுவாக புரட்சித்தலை அம்மாவர்களும் எடப்பாடி அவர்களும் சொல்வார்கள் பேரிடர் காலங்களிலே நாம் அதை தவிர்க்க முடியாது பேரிடர் இயற்கை பேரிடரை தவிர்க்க முடியாது ஆனால் அதை பாதுகாப்பாக எதிர்கொள்வதற்கு நமக்கு பல வழிமுறைகள் இருக்கிறது அதற்கான முன்னெச்சரிக்கையாக நாம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்தோம் என்று சொன்னால் இந்த பேரிடரை நாம் தவிர்க்க முடியாது பாதுகாப்பாக எதிர்கொண்டு உயிர் சேதம் இல்லாமல் உடைமைகள் சேதம் இல்லாமல் பயிர் சேதம் இல்லாமல் பாதுகாப்பாக இந்த பேரிடரை எதிர்கொள்ள முடியும் அது இந்த அரசு ஒவ்வொரு முறையும் தோல்வியடைந்து கொண்டு தான் இருக்கிறது இந்த முறையும் ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட இந்த டெல்டா மாவட்டங்களிலே பயிர் சேதம் அடைந்திருக்கு அவங்களுக்கு உரிய நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்று எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் எடப்பாடியார் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார் அரசு ஒப்பு செய்தி பேருந்து விபத்து பேருந்து ஓட்டுநருக்கு எது அரசு அவங்களுக்கு பயிற்சி அளிக்கிறோம் அப்படின்றது அமைச்சர் சொல்லியிருக்காரு எந்த மாதிரி பயிற்சி அடுத்தடுத்த விபத்துக்கு அதிகமாக வந்து ஒரு அரசு வந்து அறிக்கை வெளியிடுவது மட்டும் தன்னுடைய கடமை என்று நிறுத்தி விடக்கூடாது வெளியிடுவதோடு சேர்த்து முறையான வந்து நடவடிக்கைகளை ஏற்படும் இப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் ஓட்ட பஸ் எவ்வளவு பஸ் ஓட்ட பஸ் இருக்கு பாருங்க கண்டிஷன் எப்படி இல்லை ஆகவே கேட்டா ஸ்டாலின் பஸ்ன்றாங்க இந்த ஓட்ட பஸ் கூட ஸ்டாலின் என்ன புதுசா அவங்க வந்து எத்தனை வந்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்றத கண்காணிக்கணும் உயர் உரிய பயிற்சி கொடுக்கணும் இதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது புதுசாக ஒன்றும் இந்த அரசாங்கம் செய்கிறது இல்லை நடைமுறையில் இருக்கக்கூடிய செயல் திட்டங்களை இவங்க செயல்படுத்தினாலே போதும் ஆனால் இவங்களுக்கு தான் அக்கறை இல்லையா இவங்களுக்கு விளம்பரத்துக்கே நேரம் பத்தலை இந்த அரசுக்கு விளம்பரப்படுத்துவதில் ஏன்னா இந்த நாலு மாதம் காலம் இந்த அரசுக்கு ஆயுள் இருக்கிறது ஆக இந்த ஆயுளை நீட்டிப்பதற்கு சலுகை மழை பொழிவதற்கு என்ன செய்யலான்னு வந்து அரசு யோசிக்குதே தவிர இந்த பருவமழையிலிருந்து மக்களை எப்படி பாதுகாப்பது என்பதற்கு இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கலை ஆகவே வந்து அரசியல் காரணங்களுக்காக நீங்கள் என்ன சலுகை மலையை வந்து இந்த அரசு வாரி வழங்கினாலும் இந்த அரசு இனிமேலே வேண்டாம் என்ற முடிவுக்கு இந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்து விட்டு விட்டு காலம் ஆகிவிட்டது ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு விலைவாசி உயர்வு மின்சார கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு சட்ட ஒழுங்கு சீரழிவு பாலியல் வன்கொடுமை இதையெல்லாம் இன்றைக்கு குடும்ப வாரிசு அரசியலினாலே அவங்க விளம்பர வெளிச்சத்தில் இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பீகாரில் எப்படி அந்த மக்கள் வாக்களித்து ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கினார்கள் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு காப்பாற்றுவதற்கும் மக்களுக்கு ஜனநாயக உரிமை தருவதற்கும் வழிவகுத்து கொடுத்திருக்கிறார்கள் அதே தீர்ப்பை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் வழங்குவார்கள் ஆகவே வடகிழக்கு தோல்வி அடைந்த இந்த திமுக அரசு சலுகை மலையினாலே மக்களை திருப்திப்படுத்தி விடலாம் என்று முயற்சிகளை எடுத்து அதற்காக ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது நீங்கள் எந்த சலுகை மலை கொடுத்தாலும் மக்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை உங்கள் அரசு போதுண்டா சாமி என்ற நிலைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் புரட்சி தமிழர் ஐயா அவர்கள் நேற்று கோபிசெட்டிப்பாளையத்தில் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது தொகுதியாக அங்கே ஒரு உலக சாதனை படைத்து மாபெரும் எழுச்சி பயணத்தை நடத்தினார்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் கூடியதாக செய்தி சொல்லப்படுகிறது ஏறத்தாழ பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் அளவில் சாலை மார்க்கமாக சென்றிருக்கின்றார்கள் இன்றைக்கு நூற்றி எழுபத்தி தொகுதிகளில் நேரடியாக மக்களை சந்தித்திருக்கிறார்கள் ஏறத்தாழ முப்பத்தி நான்கு வருவாய் மாவட்டங்களுக்கு மேலே நேரலை சென்றிருக்கிறார்கள் ஆகவே மக்கள் செல்லுகிற இடங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆரவாரமான வரவேற்பு புரட்சித்தன்மை தமிழக எடப்பாடியார் அவர்களுக்கு

இன்று உங்களுடன் மை இந்தியா